ஒரு தீய கிரகம், ஒரு கெட்ட கிரகத்தோட பிடியில வந்து மக்கள்ல யாரோ ஒருத்தர் சிக்கியிருக்காங்க அப்படின்னா அவர்களுக்கு என்ன மாதிரியான பாதிப்புகள் இல்லை அறிகுறிகள்லாம் இருக்கும்?
இதில் நம்ம நிறைய இந்த திருஷ்டி பற்றி பில்லி, ஏவல், சூனியம், அமானுஷ்யம், ஒரு உடம்பு வந்து அதிகப்படியான மருத்துவரிடம் போயிட்டுமே ஒரு தீர்வில்லாத தன்மை, அந்த கிரகத்தன்மையில் நம்ம வீடலையும் வீடும் இருந்து நம்ம ஜாதக அமைப்பும் இருந்தா இருந்துச்சுன்னா அவர்கள் நல்ல விஷயத்தை செய்ய முயற்சிக்கக்கூடிய ஒவ்வொரு நொடியிலுமே அவங்க பாதிக்கப்படுவாங்க. இப்போ நீங்கள் நல்லா கவனித்து பார்த்தா தெரியும், நான் சொல்லக்கூடிய சிம்டம்ஸ்லாம் இருக்குதுனாவே அவங்க கிட்ட ராகு பகவான் ரொம்ப உச்சமாகி இருக்காருன்னு அர்த்தம். மொதல் விஷயம் ஃபண்டாஸ்டிக்காக எதிர்பார்க்குற ராசி. நான் பல பேரை ஆராய்ச்சி பண்ணிட்டேன், இந்த மாந்திரிகத்தை பற்றி டவுட் கேட்குறாங்க அத்தனை பேர் ஜாதகத்துலையும் இது இருக்குமா.
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நான் யாரை சந்திக்க வந்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஸ்ட்ராலஜர் பிரணவ வாஸ்து நிபுணர் சிவகு சத்யசீலன் சாரை தான் சந்திக்க வந்திருக்கேன். வணக்கம் சார்.
ஸ்ரீ குருப்பியோ நமஹா, ஸ்ரீ மாத்ரே நமஹா, ஓம் அகத்தீசாயி நமஹா. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். வணக்கம்ப்பா.
சார், இன்னைக்கான டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு தீய கிரகம், ஒரு கெட்ட கிரகத்தோட பிடியில வந்து மக்கள்ல யாரோ ஒருத்தர் சிக்கியிருக்காங்க அப்படின்னா அவர்களுக்கு என்ன மாதிரியான பாதிப்புகள் இல்லை அறிகுறிகள்லாம் இருக்கும்?
இப்போ நம்ம ஒன்பது நவகிரக பட்டியல்கள் சொல்கிறோம். இதில் நம்ம நிறைய இந்த திருஷ்டி பற்றி பில்லி, ஏவல், சூனியம், அமானுஷ்யம், ஒரு உடம்பு வந்து அதிகப்படியான மருத்துவரிடம் போயிட்டுமே ஒரு தீர்வில்லாத தன்மை, இதை தானே நம்ம அமானுஷ்யம்னு சொல்கிறோம்.
ஆமா ஆமா, தெரியல.
என்னன்னே எனக்கு கண்டுபிடிக்க தெரியல அப்படின்னு சொல்கிறத தான் நம்ம அமானுஷ்யம்னு சொல்கிறோம். இது வந்து இதற்கு குறிக்கக்கூடிய கிரகம் யாருன்னா ராகு பகவான். இதை குறிக்கக்கூடிய கிரகம் யாரு?
ம் ராகு
ராகு பகவான். இப்போ ராகு என்பவர் யார் அப்படின்னா ஒரு முழு அசுரர். ராகு என்பவர் யாரு?
ஒரு முழு அசுரர்.
ஒரு முழு அசுரர். இவர்களுக்கு எப்போதுமே என்ன ஆகாதுன்னா பாரம்பரியம், ட்ரெடிஷ்னல், கற்பொழுக்கம், அது போல் வந்து நல்ல மனிதர்களுடைய சந்திப்பு, இது எல்லாமே வந்து ராகுவுக்கு என்ன பண்ணாதுன்னா பிடிக்காது. அப்போது அந்த கிரகத்தன்மையில் நம்ம வீடலையும் வீடும் இருந்து நம்ம ஜாதக அமைப்பும் இருந்தா இருந்துச்சுன்னா அவர்கள் நல்ல விஷயத்தை செய்ய முயற்சிக்கக்கூடிய ஒவ்வொரு நொடியிலுமே அவங்க பாதிக்கப்படுவாங்க. இப்போ நீங்கள் நல்லா கவனித்து பார்த்தா தெரியும், நான் சொல்லக்கூடிய சிம்டம்ஸ்லாம் இருக்குதுனாவே அவங்க கிட்ட ராகு பகவான் ரொம்ப உச்சமாகி இருக்காருன்னு அர்த்தம். மொதல் விஷயம், நான் ஏதாவது ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு வந்ததற்கு பிறகு ஒரு மூன்று நாட்கள் நாலு நாள் என்னால் எழுந்திருக்கவே முடியலை, அது உடம்பு வலி மட்டும்தான் அதிகமாக இருக்கிறது, எந்த உறவுகளை பார்த்தாலும் எனக்கு இவங்க பில்லி சூனியம் வச்சிருப்பாங்களோ அப்படின்ற ஒரு மனநிலையில தான் நான் பார்க்குறேனே தவிர அவர்களோடு என்னால் என்ன பண்ண முடியலன்னா இணங்கி இருக்க முடியலை, அதனாலேயே நான் எப்போதுமே சொந்தக்காரவங்களுக்கும் ஃபங்க்ஷன் வீட்டுக்கும் போக மாட்டேன்னு ஒருத்தர் மனநிலை இருக்குன்னா அது ராகு.
ம் போறதில்ல.
இப்போ நான் சொல்லிட்டு இருக்கிறது பெரும்பாலும் ஆண்களை யாருமே ஆண்கள் இந்த கேரக்டரில் இருக்க மாட்டாங்க, பெண்கள் தான் கண்டிப்பாக இருப்பாங்க.
இருக்க மாட்டாங்க.
ஸோ அதனால் இந்த ஒரு விஷயம் இருந்தால் அவங்க ராகு பிடியில் சிக்கியிருக்காங்கன்னு அர்த்தம், ஃபஸ்ட்டு விஷயம். ரெண்டாவது என்ன அப்படின்னா, இவர்கள் ஒரு சாதாரணமாக வீட்டில் வழிபாடு செய்தாலோ ஆலயத்திற்கு சென்று வந்தாலோ கண்டிப்பாக உடல்நிலை பாதிக்கப்படும். ஏன்னா ஆலயம், அதே போல் வீட்டில் பூஜை அறையை ஆக்டிவேட் பண்ணுறதெல்லாம் குரு காரகத்துவம். ராகுவுக்கு அப்படியே ஆப்போசிட் பிளானட் குரு.
குரு.
குரு ஆன்மீகன், ராகு நாத்திகன். இப்போ நம்ம வந்து கிரக நிலையிலையும் வீட்டிலேயே ராகுவை ஆக்டிவேட் பண்ணி நம்ம ஆன்மீகத்தை நெருங்கும் போது நம்மளுடைய உயிர் சக்தியை வந்து ராகு பகவான் வந்து குடிப்பார். ஆகையினால தான் என்ன என்ன நடக்குது அப்படின்னா, இந்த இடத்துல வந்து நம்ம உடம்பு வந்து டயர்டாகுது. இப்போ நீங்கள் மருத்துவர்கிட்ட போனீங்கன்னா ஒன்றும் இல்லை, நீங்கள் சாப்பிட்டு ஸ்லீப் தூங்குங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஆனால் நம்ம உடம்பு போட்டு முறிக்கிற மாதிரி, அடித்து போட்ட மாதிரி, ஒரு நூறு மூட்டை நெல்லை தூக்கி ஏற்றுன மாதிரி ஒரு ஃபீல் இருக்குன்னா அது ராகு தான்.
இருக்கும், இருக்கும்.
அப்போது சொல்லியிருக்காங்க இல்லையா, ஞாபகம் வருது.
நிச்சயமா நிறைய பேர் இதை சொல்லியிருக்காங்க சார். நீங்க சொல்லும் போதே எனக்கு அது ஞாபகம் வருது.
இது வந்து ராகுவுடைய செயல். இது ரெண்டாச்சா. மூன்றாவது விஷயம் என்ன அப்படின்னா, இவர்கள் வீட்டில் பொதுவாக எப்பொழுதுமே என்ன நடக்கும் அப்படின்னா, இந்த இரவு நேரத்தில் வந்து அவங்க வந்து தூங்கவே மாட்டாங்க. பகல் நேரம் முழுவதும் எனக்கு தூங்குனா கம்ஃபர்ட்டாக இருக்குது, ஆனால் இரவில் வந்து ஒரு பதினோரு மணிக்கு மேலே, ஒரு ரெண்டு மணிக்கு மேலே நான் எவ்வளவு ட்ரை பண்ணாலும் நான் தூங்கவே மாட்டேங்கிறேன் அப்படின்னு சொன்னாலும் ராகு தொடர்பு இருக்குது.
தூங்க முடியல.
நான் தூங்கிக்கிட்டே இருக்கேன், ஏதோ என் கண்ணுக்கு மேலே சுற்றுது, எனக்கு வந்து யாரோ நிற்கிற மாதிரி இருக்குது, ஏதோ அமுக்கிற மாதிரி இருக்குது அப்படி சொன்னாலும் ராகு பிடி தான் அர்த்தம். இப்போ இந்த பட்டியெல்லாம் நான் சொல்கிறேன் இல்லையா, இதில் பாதிக்கப்பட்டவர்கள் சொல்லும் பொழுது எங்களை போல ஆட்களுக்கு நன்றாகவே தெரியும். ஆனால் இதை சராசரியாக ஒரு வீட்டுக்காரரிடமோ குழந்தைகளிடமோ சொன்னால் அவங்க கண்டிப்பாக கிண்டல் பண்ணுவாங்க.
ம்.
ஏன்னா ராகு என்ற அமானுஷ்யத்தை ராகு பாதிக்கப்பட்டவர்கள் தான் முதல்ல பார்ப்பாங்க. அப்போ மொதல் விஷயம், ராகுவோடைய இடத்துலயே கட்டி போடுறது தான் ராகுவோடைய வேலை. அப்போ ராகுவோடைய இடமே வந்து பார்த்தீங்கன்னா வீட்டோடைய பெட்ரூம் தான், அது ஒரு இருட்டு தான். அப்போ இவங்க இந்த சிம்டம்ஸ் எல்லாமே குரு, சுப விஷயம் குரு, கோவில் குரு, வீட்டில் பண்ணுற பூஜை குரு, அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா தன்னை நல்லா அலங்காரம் பண்ணிக்கிறதுன்றது குரு, எல்லாத்தையுமே லாக் பண்ணி அப்படியே ஒரு பெட்டில் படிக்க வச்சா ஒரு ராகு.
முடக்கி வச்சிடும். ம்.
புரியுதுங்களா? அப்போது இதிலிருந்தெல்லாம் அவங்களால என்ன பண்ண முடியாதுன்னா ஓவர் கம் பண்ணவே முடியாது. அப்போ இவங்க என்ன திங்க் பண்ணுவாங்கன்னா, வீட்டில் உள்ள மூத்தவர்கள் இருக்காங்க இல்லையா, ஏன்னா ராகு என்றால் மூத்தவர்கள், தாத்தா பாட்டி, அந்த வீட்டில் இந்த சிம்டம்ஸ் யாருக்கு இருக்கிறதோ அந்த வீட்டில் உள்ள மூத்தவர்கள் தான் தனக்கு பிரச்சனையாக இருக்கிறார்கள் என்பதை அவர்கள் உறுதியாக திண்ணமாக சொல்லுவாங்க. இந்த கேரக்டர் உள்ளவங்க அவங்களே கன்ஃபார்ம் சொல்லுவாங்க.
ஓ! அவங்களே நினைச்சுப்பாங்க அப்படி.
இந்த வீடியோவில் கமெண்ட் மட்டும் வரும், நீங்கள் பார்த்து மட்டும் சொல்லுங்கள். இப்போ இந்த பிரச்சனை சொல்கிற பெண் யாராக இருந்தாலும் கம்ப்ளைண்ட்டாக யாரை சொல்லுவாங்கன்னா, அந்த வீட்டில் உள்ள மாமனார், இல்லைன்னா மாமியார், இல்லைன்னா அவங்கள விட மூத்த நிலையில் இருக்கக்கூடிய ஏன்னா ராகுனாலே மூத்த நிலை தான், முதியோர்கள் தான், இவங்களை தவிர வேற யாருமே.
மாமியார். யாரு?
ஏன்னா இந்த ராகுவால் பாதிக்கப்பட்டிருக்கவங்க வயசுக்கு பெரியவர்கள் வந்தாலே அதுவும் ஒரு பிரச்சனைன்னு தன்னை தானே என்ன பண்ணிப்பாங்கன்னா லாக் பண்ணிப்பாங்க. இது இப்போ இவங்களுடைய தவறா இல்லது உண்மையிலேயே அவங்க அப்படி தான் இருப்பாங்களா அப்படின்னு ஒரு கேள்வி இப்போ வரும். ஆனால் உண்மை என்னன்னா, இவர்கள் செய்த விழிப்ப விதிப்பயனுடைய தொகுப்பு இவர்களை இவ்வாறும் அந்த தீய நபர்களுடைய தொடர்புகளோடு உறுதியாக இது மாதிரி செய்ய வைக்கும்.
இணைக்கக்கூடியது. ஓகே.
புரியுதுங்களா? அதனால இவங்க ஒரு நல்ல ட்ரெஸ் போட்டு போனால் கூட உடனடியாக கிழியலாம், அழுக்கப்படலாம், இதெல்லாம் நடக்கும். சரி, அப்போ இதுக்கெல்லாம் தீர்வு தான் என்ன சார் அப்படின்னு.
ம். எப்படி தப்பிக்கிறது இதுல இருந்து? அதுதான் மெயின்.
அப்போது அதுக்கு என்னன்னா, இதோடைய கான்செப்டே என்னன்னா, நம்ம ராகுவுடைய இடத்துலையே இருந்துட்டா பிரச்சனை இல்லை. சாமி கும்பிடாதம இருந்துட்டா நம்மளை வந்து பயப்பட தேவையில்லை.
ம்.
நான்வெஜ் சாப்பிட்டுட்டு இருந்தா நம்ம பயப்பட தேவையில்லை. ஆத்திக, அதாவது நாத்திகனா வாழ்ந்துட்டா இங்கே பிரச்சனையே இல்லை. ஏன்னா அது ராகு. அதை மீறி நம்ம செயல்படுத்த ஆரம்பிச்சிட்டோம்னா எல்லாமே பிரச்சனை. என்ன செய்வார்னா நம்ம உயிரை குடிப்பார். அதனால தான் இந்த தென்மேற்கு பாதிப்பு, தென்மேற்குல பூஜை ரூமோ, தென்மேற்கு தெற்கு மேற்கு ரோடோ, தென்மேற்குல ஓப்பனோ இருந்தால் அது ராகு ஆளுமை செய்யக்கூடிய வீடு. அங்கெல்லாம் தெய்வ வழிபாட்டை வைக்காதீங்கன்னு நான் நிறைய இடத்துல சொல்லியிருப்பேன்.
ம்.
இப்போது வழிபாட்டு முறையில் ஒவ்வொரு மதத்துக்கும் ஒவ்வொரு கிரகத்தை நம்ம சொல்லலாம். நம்ம இந்து தர்ம வழிபாடு வந்து குரு, புரியுதுங்களா?
ம்.
அதுக்கு opposite planet full and full Rahu. Opposite planet என்ன? Full and full Rahu.
Rahu.
அப்போ என்னன்னா, ராகுவை வீட்டில் ஆக்டிவேட் பண்ணிட்டு கோவிலுக்கு போகும்போது தான் விபத்து நடக்குது. நிறைய பேர் சொல்லுவாங்க தெரியுமா, கோவில் போனப்ப நடந்தது, நான் போகாமல் கூட இருந்திருக்கலாம்.
ஆமா, ஆமா. கோயிலுக்கு போம்போது தான் ஆக்சிடென்ட் ஆயிருச்சு.
இதெல்லாம் ராகுவை வலுப்படுத்துகிற விஷயம்தான். இந்த சிம்டம்ஸ் எல்லாம் இந்த வீட்டில் ஆல்ரெடி காமிச்சிருக்கோம்.
ம், ம்.
அப்போது இதை நீக்கிறது தான். அப்போ ராகு என்ன கேட்குறாருன்னா, நான் அவரை மீறி வெளில போனால் அவருக்கு வந்து உயிர் சக்தி தேவைப்படுது.
ம்.
அதை கொடுக்கறது தான் பலி. அதை கொடுக்கறது தான் என்ன பலி.
ம். பலி.
இப்போ நம்ம முன்னோர்கள் வந்து சைவ பலி, அசைவை பலி ரெண்டுமே வச்சுருக்காங்க. ராகு எதை விரும்புகிறாருன்னா ரத்தம் சிந்துறதை மட்டும்தான் ராகு விரும்புவார். இப்போ நீங்கள் நல்லா கவனித்து பார்த்துருக்கீங்களா, ஒரு காலகட்டத்தில் புதையல் எடுக்கணும்னா கையை கிழிச்சு விட்டு ரத்தத்தை விட்டால் போதும் அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போம்.
ஆமா, ஆமா, ஆமா. ம்.
ஊர் காவல் தெய்வங்கள் எல்லாம் ராகுவின் அம்சம். பல்லு பெருசாக இருக்கிற எல்லா தெய்வத்தையும் நீங்கள் பாருங்க. இப்போ நரசிம்மரை எடுத்து பாருங்க, ரத்தத்தோடு தான் இருப்பார். காளியை எடுத்து பாருங்க, சிவப்பு நிறத்தினால தான் இருப்பார்.
ஆமா, ஆமா.
வாராகி அம்பாளை எடுத்து பாருங்க, அதாவது அரக்கர்கள் எல்லாம் மென்று தின்று சாப்பிடக்கூடியவள். சண்டி எடுத்துக்கோங்க, ரத்தத்தை குடிக்கக்கூடியவள். இப்படி இவங்க எல்லாருக்கிட்டையுமே அந்த அந்த ராகுவுடைய குணம் என்ன பண்ணும்னா இருக்கும்.
ராகுவினுடைய
அதனால தான் இந்த மாதிரியான தெய்வங்களை வழிபடும் பொழுது பூசணிக்காய் உடைக்கிறது, அதில் ரத்த நிற குங்குமத்தை தெளிக்கிறது, இந்த சாக்த வழிபாடு எல்லாம், இந்த அம்பாள் வழிபாடு இருக்கு இல்லையா, இதை எல்லாத்தையுமே மேம்படுத்தக்கூடியது கேரளா.
ம்.
அங்கே நீங்கள் பார்த்தீங்கன்னா குருதி பூஜைனே ஒன்று நடக்கும்.
ஆமா, ஆமா.
இது எல்லாமே இந்த ராகுவை கட்டுப்படுத்துறது தான். அப்போ இந்த மாதிரி சிம்டம்ஸ் இருப்பவங்க சோட்டானிக்கரை பகவதி அம்மன் கோவிலில் வெள்ளிக்கிழமையில குருதி பூஜை நடக்கும். அந்த குருதி பூஜையில கலந்து கொண்டு அந்த குருதி பிரதாசமான குங்குமத்தை நம்ம இட்டுக்கொள்ளும் பொழுது ராகு நம்மளை விட்டு டீஆக்டிவேட் ஆயிடுவார். அந்த ராகுவை வந்து சோட்டானிக்கரை அம்மன் என்ன பண்ணிடுவாங்கன்னா அழித்து விடுவார்கள்.
அழிச்சிடுவாங்க. ம்.
புரியுதுங்களா? இன்னும் ஒரு மிக முக்கியமான விஷயம், வீட்டில் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை அல்லது அமாவாசை காலகட்டத்தில் பூசணிக்காய் உடைத்து குங்குமம் தடவி வைத்து விட்டால் கண்டிப்பாக இது குறைஞ்சிரும். புரியுதுங்களா? இதை வந்து ரொம்ப உக்ரமாக பண்ணது தான் அதர்வண வேதம். நீங்கள் நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும், கருப்புசாமி, ஐயனார் இவர்களுக்கெல்லாம் கிடா வெட்டி பூசை போடுறது எல்லாமே ரீசன் என்னென்னா, ராகு தன்னுடைய உயிர் சக்தியை என்ன பண்ணுறாருன்னா இதன் வழியில் எடுத்துக்கொண்டு நம்மளை பாதுகாக்கிறார்.
ம். கெடா வெட்டை.
இன்றைக்கும் வந்து பெரிய பெரிய ஃபேக்ட்ரி, மில், அதே போல் வந்து பெரிய கனரகமான இரும்பு வாகனங்கள் வாங்கும் பொழுதோ செயல்படுத்தும் பொழுதோ அவர்கள் வந்து அசைவ பலி இல்லாமல் கருப்பனை கும்பிடாமல் எதுவுமே பண்ண மாட்டாங்க.
இருக்க மாட்டாங்க. ஆமா, ஆமா.
புரியுதுங்களா? சாத்வீகத்தில் வேதம் படிப்பவர்கள் இருக்கிற நிலை வேற, இந்த அமைப்பில் இருக்கிறவங்க வேற.
ம். ம்.
ஸோ அதை எல்லாமே ராகு வந்து சாந்தி பண்ணதான். இன்றைக்கும் ஒரு மலை உடைக்கிறோம், கல் உடைக்கிறோம்னா அங்கே வந்து இந்த பலிகள் எல்லாம் இருக்கும்.
ஏதோ ஒரு பலி இருக்கும்.
அதனால தான் எலுமிச்சை மரத்தை கட் பண்ணி குங்குமம் தடவுறது, பூசணிக்காயை கட் பண்ணி குங்குமம் தடவுறது, ஊமத்தங்காயை வெட்டி குங்குமம் தடவுறது, இது எல்லாமே எதுக்கு சமம்?
ம். குங்குமம் தடவுறது. ஆமா. பலிக்கு.
ராகுவிற்கு சமம். ஓகேவா? அப்போது இதை வந்து வீட்டில் அவங்க திருஷ்டி வடிவாக, ராகு என்றால் திருநங்கைகளுடைய அம்சங்கள், இவங்களுடைய அடிப்படையிலேயோ அல்லது ஊருடைய வயதானவர் யாராவது இருந்தாங்கன்னா அதை ஃபாலோ பண்ணிட்டாங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குமா.
ரொம்ப சிறப்பா சொன்னீங்க. ஏன்னா நிறைய பேருக்கு இந்த பிரச்சனை நிச்சயமா இருக்கும். அவங்க எல்லாருக்கும் இது ஒரு நல்ல தகவலா போய் சேரும்.
மகர லக்னம் இருக்குல்ல, மகர லக்னம் கும்பராசி, மகர ராசி கும்பராசி, மகர லக்னம் கும்ப லக்னம் விருச்சிக ராசி, இது மூணுமே இதில் அடிபடும்.
ம். ம். கும்பலக்னம்.
இது மூணுமே என்ன பண்ணும், இந்த இந்த பயம்லாம் எங்களுக்கு இருக்குன்னா கன்ஃபார்மாக ஜாதகங்கள்ட்ட பிரித்து பார்த்துக்கோங்க.
ஓஹோ! கண்டிப்பா இதுல
விருச்சிக ராசி விருச்சிக லக்னம், மகர ராசி மகர லக்னம், கும்பராசி கும்ப லக்னம், இது மூணுமே மாந்திரிகத்தை பற்றி ஃபண்டாஸ்டிக்காக எதிர்பார்க்குற ராசி.
மகரம், மகர லக்னம், கும்பராசி, கும்பலக்னம்.
நான் பல பேரை ஆராய்ச்சி பண்ணிட்டேன், இந்த மாந்திரிகத்தை பற்றி டவுட் கேட்குறவங்க அத்தனை பேர் ஜாதகத்துலையும் இது இருக்குமா?
ஓ!
இதுதான் உண்மை.
ம். ரொம்ப ஒரு சிறப்பான தகவல் கொடுத்ததற்கு நன்றி குருஜி.
நல்லதுமா. வெற்றிவேல் முருகா.
இது போன்ற பல ஆன்மீக விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா aanmeega parikaram இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. குருஜியை நீங்கள் நேரில் பார்க்கணும், ஜாதக ரீதியாக உங்களுக்கு இருக்கிற பிரச்சனையை தீர்த்துக்கணும்னா வீடியோவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கி சென்னையிலையும் கோயம்புத்தூர்லேயும் நீங்கள் நேரில் சந்திக்கலாம். இதே மாதிரி வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.